வணக்கம் தோழர்களே, Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். தமிழன் அறிவாளி. உலக வாழ்க்கையில் தமிழனின் வாழ்க்கை வரலாறு பேசக்கூடிய ஒரு மொழி. ராஜராஜ சோழன் வரலாறு, வீரபாண்டிய வரலாறு போன்ற பல்வேறு வரலாறை மறக்க முடியாது இந்தியாவில். தமிழில் கண்டுபிடித்த ஒன்று கலக்கம் உடற்பயிற்சி, பச்சிலை வைத்தியம், சித்தர்களின் மூலிகைகள், சித்தர்களின் யோகா என்னும் கூடிய ஏமாற்று பேச்சால் உருவாக்கப்பட்ட ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி போன்றவை உலக வாழ்க்கையில் இன்றைக்கு உலகமெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை கண்டுபிடித்தவன் தமிழன் என்பதை பல்வேறு த தரவுகள் மூலம் தெரிவித்து கொண்டு வந்தாலும், இந்த பூணூல் போட்டவர்கள் ஏமாற்றிக்கொண்டு படித்தால் நாக்கு அறுப்பேன், படிப்பதை கேட்டால் காதை அடைப்பேன் என்று சொல்லி தெருவில் நடப்பதற்கு தடை, படிப்பதற்கு தடை விதித்து தமிழர்களின் அறிவை தடை செய்து அவர்களை பல்வேறு தமிழை மடைமாற்றி ஏதோ பூணூல் போட்டவர்கள்தான் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்ததாக சொல்லிக் கொண்டிருப்பதை மூடர்களாக கேட்டு உயர் சாதி என்னும் சிலர் உயர் சாதி என்னும் சிலர் இன்றைக்கு ஏழைகளை ஏமாற்றுவதற்காக வேறொரு சித்தாந்தத்தை பேசிக்கொண்டு நூறு நாள் வேலைக்கு போவதால் அவர்களை வெறுத்து காங்கிரஸ் தான் இந்த நாட்டை கெடுக்கிறது என்று சொல்லி பாஜகவை முன்னிறுத்தி வருகிறார்கள். ஏழையாக நூறு நாள் வேலை செய்யும் தொழிலாளி, விவசாயி அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். வெள்ளைக்காரன் ஆயிரம் ஏக்கர், பத்தாயிரம் ஏக்கர் வரி வசூல் பண்ண முடியாமல் ஒருத்தனிடம் குத்தகைக்கு விட்டு ஒரு வரியை வசூல் செய்து கொண்டிருந்தான். அந்த குத்தகைக்கு எடுத்தவன் தான் இன்றைக்கு மிட்டாதாரன், மிராசுதாரன் என்று ஆகிவிட்டான். இதை தெரியாமல் ஏதோ மிட்டாதாரன் சம்பாதித்த நிலம் மண்ணுக்கு அவன்தான் மைந்தன் என்று பீத்திக் கொண்டிருக்கும் சிலர் புரியாமல் இந்த ஏழை உழவர்களும் நீதியாகவும் நேர்மையாகவும் வாழ வேண்டும் என்று விட்டு கொடுத்து விட்டார்கள். ஆயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம், பத்தாயிரம் ஏக்கர் ஒருத்தர் சம்பாதிச்சானா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ கடவுள் தான் சோறு போடுகிறார் என்று மந்திரம் சொல்கிறார்கள். எந்த கடவுளும் ஆயிரத்தி எட்டு மந்திரம் சொன்னாலும் சரி, கோடி எட்டு மந்திரம் சொன்னாலும் எந்த கடவுளும் ஒரு பறிக்க கூட நம்ம வாய்க்கு கொண்டு வந்து கொடுக்காது. எல்லாம் ஏமாற்றுக்காரர்கள். தீயை வைத்து யஜ்யம் வளர்த்து ஓமம் வளர்த்து வாழ்ந்து கொண்டு இருக்கும், கையிலே மண்படாமல் வாழ்ந்து கொண்டு ஏமாற்றுக்காரர்களால் மூடர்களாகி கொண்டிருக்கும் நாம் இந்தி பேசும் வட மாநிலத்தவர்களும் சரி, தமிழ் அறிவியல் தமிழை பேசும் தமிழர்களும் சரி, ஏமாற்றி கடவுள்தான் நமக்கு எல்லாம் என்று சொல்ல, கடவுள் என்பது உருவம் கிடையாது. ஒன்பது கிரகங்கள் கிரகங்களாலான ஒன்று க ஒன்றுபட்ட உடம்புதான். உடம்பே கோயில், உயிரே தெய்வம் என்று தமிழ் கண்டுபிடித்து சொல்லியிருக்கின்றான். அப்படிப்பட்ட அறிவியலை தமிழை தடுத்து தமிழை மறைத்தால்தான் சமஸ்கிருதம் எனும் மொழி உயர முடியும் என்று அவர்கள் திட்டம் போட்டு உண்மை தமிழை தடுப்பதற்கு மறைப்பதற்கு பல்வேறு திட்டங்கள் போட்டு மறைத்து ஏற்கனவே மறைத்தார்கள். இப்போது முழுமையாக தமிழை ஒழித்துவிட்டால் நாம் தான் கடவுள், கடவுள் கடவுள் என்று ஏமாந்த மனிதா, இந்திக்கர் ஆனாலும் சரி, தெலுங்கரானாலும் சரி, கன்னடர்கள் ஆனாலும் சரி, எந்த மொழியானாலும் சரி, கடவுளால் ஒரு பருக்கை நெல் கூட நம் வாயில் வைக்க முடியாது. உழவன் உழைத்தால்தான் நம் வாயில் சாப்பாடு கிடைக்கும். அப்படிப்பட்ட அறிவியலை தமிழன் கண்டுபிடித்து ஏர் உழவு, தமிழரின் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி, சித்த வைத்தியம், பச்சிலை வைத்தியம் போன்றவரை கண்டுபிடித்து உலகுக்கு தந்தவனை ஏமாற்றி ஏதோ சமஸ்கிருதம் படித்திருந்தான் எல்லாம் கண்டுபிடித்தது போல் ஏமாற்றிக் கொண்டிருக்கும். இப்போது நாம் தெளிவடைந்து ஏமாறக்கூடாது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சினிமா ஸ்டண்ட் நடிகர் என்பது உண்மை. சினிமா ஸ்டண்ட் நடிகர் சங்கத்தின் தேர்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நான் தேர்ச்சி பெற்று சினிமா ஸ்டண்ட் நடிகர் சங்கத்தில் சேர்ந்து சில படங்கள் நடித்தது உண்மை என்பது உண்மைதான். நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏன் அதை விட்டு வந்தேன் என்றால், ஏழைகள் பலர் ரிக்ஷா ஓட்டுபவர்களும் மீன் பிடிப்பவர்களும் அந்த சினிமா ஸ்டண்ட் நடிகர் சங்கத்தில் இருந்ததால் அதை விட்டு என் தந்தை இருபது ஏக்கருக்கு மேல் நிலம் வைத்திருக்கிறார்கள், நாம் ஏன் இவர்களிடம் பொய்முகம் காட்டி நடிக்க வேண்டும் என்ற ஒரு திமிரால் தான் நான் மீண்டும் உழவர் தொழிலுக்கு வந்தேன். விவசாயத்தில் நீர் ஊற்றாமல் மரம் வளர்ப்பது எப்படி என்று ஆராய்ந்து அதை வெற்றி பெற்றேன். தோழர்களே, என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். ஹிந்தி ஒரு அறிவியல் அறிவியல் சார்ந்த மொழி அல்ல. பல கூ பல்விதமான கூட்டங்கள், அதிகமான ஜனங்கள் பேசும் மொழி என்பதால் அதை அறிவியல் மொழி என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஹிந்தியை படித்தால் இந்த நாடு முன்னேறாது. தமிழன் கண்டுபிடித்ததை சமஸ்கிருதக்காரர்கள் ஏமாற்றி வைத்திருக்கிறார்கள். அதனால் தமிழன் இருந்தால் சமஸ்கிருதம் கண்டுபிடித்ததை சொல்ல முடியாது என்பதற்காக இன்றைக்கு தமிழை ஒழித்து சமஸ்கிருதத்தை மேம்படுத்துவோம் என்று திட்டம் போட்டிருக்கிறார்கள். அதனால் ஏமாந்தும் தமிழை நாம் விட்டுவிடக்கூடாது. ஏதோ உயர் சாதிக்காரர்கள் பிராமணனுக்கு அடுத்து தோளில் பிறந்தவர்கள் இன்றைக்கு பாஜகவில் சேர்ந்து அவர்களுக்கு ஜால்ரா போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, தமிழன், உழவன், சித்தன், ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியாளன், அப்படி பல்வேறு அறிவியலை பெற்றிருக்கும் தமிழனை ஹிந்தி படிப்பது மூலமோ சமஸ்கிருதம் படிப்பது மூலமோ உண்மையான அறிவை பெற முடியாது. தமிழன் தான் உண்மையான அறிவாளி என்று புரிந்து கொண்டு தமிழை அழிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உயர் சாதி நண்பர்களையும் ஏழை உழவர்கள், மற்ற சாதி நண்பர்கள் யாரும் ஒன்று கூடி தமிழை மேம்படுத்தி உலக அறிவியலில் தமிழ் ஒரு அங்கம் என்று நாம் வாழ வேண்டும். கேட்டமைக்கு பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.